ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ipl எப்போ ஆரம்பிக்கும்? வேகம் எடுத்த BCCI. இந்தியா அப்புறம் பாகிஸ்தானுக்கு இடையில தாக்குதல் நிறுத்த ஒப்பந்தம் ஏற்பட்டிருக்கக்கூடிய நிலையில ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ipl தொடர் எப்போ மறுபடியும் ஆரம்பிக்கும் அப்படின்னு ரசிகர்கள் கேள்வி எழுப்ப ஆரம்பிச்சிருக்காங்க. இது தொடர்பா BCCI என்ன முடிவெடுத்திருக்கு அப்படின்னு பார்க்கலாம். இந்தியா அப்புறம் பாகிஸ்தான் எல்லையோர நகரங்கள்ல தொடர்ந்து தாக்குதல் நடைபெற்றதால ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ipl தொடர் நிறுத்தப்பட்டதா ரெண்டு நாட்களுக்கு முன்னாடி BCCI அறிவிச்சது. ஆனா அந்த அறிவிப்பப்போ ஒரு வார காலத்துக்கு மட்டுமே ipl தொடர் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறதா BCCI தெளிவா சொல்லியிருந்தது. இப்போ இந்தியா அப்புறம் பாகிஸ்தான் இடையில தாக்குதல்களை நிறுத்தி வைக்க ஒப்பந்தம் செய்யப்பட்டிருக்கு. இந்த நிலையில ipl தொடர் அடுத்த வாரம் ஆரம்பிக்கப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. சீக்கிரத்திலேயே BCCI இது தொடர்பா அறிவிப்பு வெளியிடும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. BCCI இத்தனை அவசரமா மறுபடியும் ipl போட்டிகளை நடத்த திட்டமிட்டு இருக்கிறதுக்கு சில காரணங்கள் இருக்கு. ஒவ்வொரு ipl போட்டிக்கும் ஒளிபரப்பின் மூலமா மட்டும் சுமார் இருநூறு கோடி ரூபாய் வருமானம் கிடைக்குது. அதனால ipl போட்டிகளை நடத்துறத தாமதம் செஞ்சா அதனால அதுக்கு பின்னாடி போட்டிகளை நடத்த முடியாம போனா பெரும் இழப்பு ஏற்படும். ஜூன் ரெண்டாவது வாரத்துல இருந்து இந்திய அணி வீரர்கள் இங்கிலாந்து டெஸ்ட் தொடர்ல பங்கேற்க இருக்காங்க. அதனால அதுக்குள்ள ipl தொடரை நடத்த வேண்டிய கட்டாயம் இருக்கு. இந்த காரணங்களாலதான் BCCI மிச்சம் இருக்கக்கூடிய பதினேழு ipl போட்டிகளையும் சீக்கிரமா நடத்தி முடிக்க நினைக்குது. பஞ்சாப் கிங்ஸ் அப்புறம் டெல்லி கேபிட்டல்ஸ் அணிகளுக்கு இடையிலான போட்டி பாதியில நிறுத்தப்பட்ட நிலையில அந்த போட்டி மறுபடியும் முதல்ல இருந்து நடத்தப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த போட்டியோட சேர்த்து மொத்தமா பதினேழு போட்டிகள் இந்த வருஷம் ipl தொடர்ல மிச்சம் இருக்கு. அதுக்கான அட்டவணையும் எந்தெந்த மைதானங்கள்ல போட்டிகளை நடத்தலாம் அப்படிங்கறதையும் ipl நிர்வாகம் சீக்கிரத்திலேயே முடிவெடுக்கணும். அது தொடர்ந்து மற்ற ipl அணிகள் அதுக்கான முன்னேற்பாடுகளை செய்யணும். அதுக்கு பின்னாடி ipl தொடர் சீக்கிரத்திலேயே ஆரம்பிக்கப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். இந்திய வீரர்கள் அவங்கவங்க வீட்டுக்கு போயிருக்காங்க. அவங்க எல்லாருமே அட்டவணை வெளியான உடனே அவங்கவங்க அணிகளோட இணைவாங்க. ஆனா வெளிநாட்டு வீரர்கள் அவங்க நாட்டுக்கு திரும்பி இருக்காங்க. அவங்கள மறுபடியும் இந்தியாவுக்கு கூப்பிடணும். இது சிக்கலான விஷயமா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது.